அன்பார்ந்த sri kuberan TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். கார்த்திகை மாதம் குரோதி வருடம் பொன்னான காலம். அது எங்கேயும் ஒளிமயமாக இருக்கும். எல்லா வாழ்க்கையிலும் ஒளிமயமாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அது என்ன பீரியட்னா, எந்த காலம்னா 16/11/2024 முதல் 15/12/2024 வரைக்கும் உள்ள கால அளவு தான் கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். செவ்வாய் மட்டும்தான் வக்கரமாறார். சனீஸ்வரன் பிரைட்டாக இருக்கான், புதிய பலம், தேஜஸ். அதே மாதிரி தன்னம்பிக்கை வாழ்க்கையில் வரணும்னா சனீஸ்வரன் தான் முக்கியம். சனீஸ்வரன் எந்த நிலையில் இருந்தாலும் மீண்டும் வரலாம், புரிஞ்சுங்களா? சூரிய வம்சத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லா ராஜாக்களும் ஜீரோவானாங்க, ஒருத்தவங்க கூட வாழலை. ஆனால் சனீஸ்வரர் துணையாக இருக்கிறதுனால மீண்டும் எழுச்சி பெறச்சாங்க, புரியுங்களா? ஆனால் அது மாதிரி எந்த விஷயத்தில் பார்க்கும்போது சனீஸ்வரருடைய இது முக்கியமானது. எத்தனை நவகிரகங்கள் இருந்தாலும் சோட போகாது. என் சரீரம் நன்னா இருந்தால் தான் எதையுமே அனுபவிக்க முடியும். என் மனநிலை, வாக்கு, ஜென்மம், என்ன உடம்பு சேஜஸ் எல்லாம் இருந்தால் தான் தேஜோமயம், தேஜஸாக இருக்க முடியும். You are doing service to all. நம்ம மற்ற எல்லாருக்கும் நம்ம கைங்கரியத்தை பண்ண முடியும், பகவானோடு சேர்ந்து அனுபவிக்க முடியும். அதுதான் சனீஸ்வரனுடைய மெயின் முக்கியமான பங்கு நமக்கு. அதை விட்டுட்டு பயந்துன்னு 7 நாள் சனி, 8 நாள் சனி, அஷ்டம சனி, இந்த சனி அப்படிலாம் பார்த்துருந்தீங்கன்னா ஒன்றும் உடம்பையே பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். யாரி போச்சா இல்லையா, கை கால் கண்ணு விட்டு இப்படியே வாழ்க்கை போயின்னு சம்பளம் துண்டு போகாது, அது போகாது, இப்படி போகாது, புலம்பிகிட்டே இருந்து வாழ்க்கையை பாழாயிட வேண்டியதுதான். கால அளவு இவ்வளோதான். 2.5 மணி நேரம் பரீட்சை வச்சானா அதில் தெரிஞ்சதெல்லாம் எழுதி போடணும். தெரியாதெல்லாம் யோசிச்சு யோசிச்சுன்னு உட்காந்தோன்னா ஃபெயில் ஆகிடுவோம், 0 மார்க் தான். அது மாதிரி வாழ்க்கையை நம்ம எப்போதுமே மன வலிமையோடு இருக்கணும்னா சனீஸ்வரன் வலிமையாக இருந்தால் அந்த எண்ணத்தை கொடுப்பான். கார்த்திகை மாதத்தில் பொறுத்த வரைக்கும் கிரகங்கள்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. குரு மட்டும் வக்கரமாக இருக்காருன்னா தை மாதம் தான் வக்கரம் முடிஞ்சிடும், பயப்பட வேணாம். ஆனால் அவர் வக்கரமாக இருக்கிறதுக்காக வேண்டி பயப்பட தேவையில்லை. சுக்கராச்சாரியார் நவகிரகங்களே அதிக வலு உள்ளவர், கவர்ச்சியானவர், எப்போது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் எப்போது வாரி வழங்குவார். கலைகள், பண்பாட்டு கலைகள், அனுபவிக்கிற ரசனைகள், ஈலைகள், சாப்பிட்றது, போய் பேசுறது, கொள்வது, அந்த நயம் இருக்குது பார்த்தீங்க. இலக்கியம், அந்த நயங்கள்லாம் பேசக்கூடிய தன்மை, வாழக்கூடிய வன்மை, அனுபவிக்கக்கூடிய தன்மை, உறவுகள் மேற்படுத்தி என்னென்ன உண்டு, புதுசு புதுசாக ரெசிபி, சாப்பாடு பொருள்லாம் உண்டாக்குறது, அந்தந்த பண்டிகைகள்லாம் கொண்டாடுறது, அனுபவிக்கிறது, இது அவ்வளவும் சுக்கிரர் கொடுக்குறார், புரியுங்களா? சனீஸ்வரன் கும்பத்திலிருந்து அங்கிருந்து நேரடியாக விருச்சிகத்தில் உட்கார்ந்து சுக்கிரனையும் புதனையும் பார்ப்பார். செவ்வாய் இந்த மாதம் வக்கரம் ஆயிடுவார். அதாவது டிசம்பர் மாதத்தில் வக்கரம் ஆவார். செவ்வாய் டிசம்பர் மாதத்தில் வக்கரமானால் 18ஆம் தேதி, அதாவது கார்த்திகை 18 அந்த வக்கரம் ஆவார். டிசம்பர் 3ஆம் தேதி வரும். புது வருஷம் பிறந்ததுன்னா இன்னும் வேடிக்கையாக இருக்கும். குரு பெயர்ந்து உருப்படியாக மிதுனத்தில் உட்காரலாம் இல்லையா? 2-3 மாதத்துக்குள்ளேயே ஆவேசம் வந்து அதிகார இதில் போயிடுவார், அதிசாரத்தில் போய் கடகத்துக்கு போயிடுவார். அங்கே போய் கொஞ்ச நாள் காலை வக்கரமாகி பலம் இழந்து ரிவர்ஸ் வந்து மறுபடியும் மிதுனத்தில் உட்காருவார். இது தேவையா? ஸோ அந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் சனீஸ்வரன் சூப்பராக செய்கிறார். ஆனால் கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே இருந்தாலும் சுக்கிரனுடைய போராட்டங்களை பார்த்தோன்னா தனுசுல வந்து அங்கிருந்து குருவை தொடர்பு கொள்கிற எப்படி கொள்கிறார், ராசி பரிவர்த்தனை இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய விஷயத்தில் அருமையாக ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால இனி மேலே தொடர்ந்து ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் ராசி பலன் பார்க்கும்போது ரிஷபத்திலே குரு உட்கார்ந்துருக்காரு. வியாதி இன்டென்சிவ் யூனிட்லேருந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த யூனிட்டில் போய் அவருக்கு நோய் நொடி நக்காரம், அவர் தான் ஆரோக்கியத்தை, சந்தோஷத்தை, அமைதி, பணம், செல்வம், அந்தஸ்தெல்லாம் அவரையே தான் கொடுக்கணும். இதெல்லாம் இவர் டேமேஜ் ஆகி இப்படி உட்கார்ந்தாருன்னா யார் பணம், வியாபாரம், பணம், பொருள், அந்தஸ்தெல்லாம் எங்கேருந்து வரும், நேர்மையான முறையில் எப்படி வரும், எப்படிலாம் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா அது கலை பண்பாட்டுக்குரிய ஸ்தானம் சுக்கராச்சாரியார். வாழ்க்கையில் வெறும்னு அப்படியே சன்னியாசி மாதிரி உட்கார்ந்து இப்படியே போகிறதுக்காக வாழ்க்கை இல்லை. இல்லறமாக நல்லறம், அந்த வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் தான் வாழ்க்கை வளமாக இருக்கும். வெறும் மரம் அப்புறம் காய்கனி காக்கணும், பழகணும், அனுபவிக்கணும். அது சந்தோஷம் நிறைய விருத்திக்கு வரணும். அந்த விருத்திக்கு கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கிறவர் முக்கியமானவர். அந்த விருத்தியை விருத்தியாக செய்யணும். சும்மா ஒரு குழந்தை குட்டி போட்டு ஏதோ அப்படியே வாழ்க்கை போகிற போக்கில் இல்லை. ரசனைகள் அதுதான் சுக்கராச்சாரியருக்கு அதிக பலம் உண்டு, வீரிய பயங்கர பலம். அதனால தான் சுக்கிரனுக்கு இந்த பக்கத்தில் செவ்வாய் இருக்கார், சுக்கிரனுக்கு இந்த பக்கத்தில் செவ்வாய் இருக்கார். அதுக்கு நேரம் சப்தமாதி செவ்வாய் தான். அது பார்த்தீங்களா, ரசனைகள் கொடுக்கக்கூடிய செவ்வாய் அவர் ஒண்டிதாம்மா ரசனை கொடுக்க முடியும். இல்லைன்னா வெறுப்பு வந்துடும் அப்படின்னு ஆகிடுவாங்க. ரசனைகள் இல்லாத வாழ்க்கை, ஒரு பாசம் பந்தம் அனுபவிக்கிறது, கொள்வது, ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு, இது ஒரு ஒரு அட்டகாசமான வாழ்க்கை அனுபவி. அதுக்காக போக பொருள் எல்லாமே செவ்வாயாக இருந்தால் கூட மித மிஞ்சி போனால் தோஷம் செவ்வாய். இதை பார்த்துக்கோங்க. எதுவுமே நம்மளை போய் வலையை போட்டு வச்சுருக்கான் பகவான். அதில் போய் முழுகிட்டேன்னா அவ்வளோதான், மீன் வலையில் மாட்டினா மாதிரி தான். அதனால் அதிக அளவு போகக்கூடாதுன்னா சனீஸ்வரனோட தொடர்பு கொள்ள வச்சுட்டார். இது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. ஒரு செக்கு வச்ச மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்துட்டு வளர்ச்சியான ஒரு அமைப்பை உண்டாக்குறதுனால கலைஞர்களுடைய வாழ்க்கை, கலைஞர்கள்னால் வெறும் பாட்டு பாடுறோம், டான்ஸ் ஆடுறோம், கூத்தடிக்கிறோம் மட்டும் இல்லை. ஒன்று ஒன்று ஆர்டிஸ்டிக் ஹேண்டு எல்லாமே சாப்பிட்றதுலேருந்து பொருள்லேருந்து அமைப்புலேருந்து எதுவுமே ஒரு கலை நோக்கத்தில் தான் இருக்கணும். அதுதான் ஒரு அமைப்பு. அது மாதிரி செயல்படக்கூடிய காரியங்கள் சிஸ்டமேட்டிக் ஹேபிச்சுவல்ஸ் ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்குல்ல, இந்த இதில் பாரம்பரிய அந்த சனாதன தர்மத்தில் இருக்க செயல்பாடால் தர்ம கர்ம செயல்படுறதுல சனீஸ்வரர் எப்போவுமே தர்ம கர்மாதிபதி தான். யாருக்குமே பொதுவாக ஒன்றும் ரிஷபத்துக்கு தான் தர்ம கர்மம் வச்சுக்காதீங்க. எல்லாருக்கும் அவன் தர்மம் கர்மம் ரெண்டுத்து சம்மந்தப்பட்டது தான். கர்மத்தை கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. அதுக்கு உண்டான தர்மமான வழியில் பண்ணால் தான் அந்த கர்மத்தை நிறைவேற்ற முடியும்.
எதுவுமே செயல்பாடுகள் எல்லாமே எனக்காக வைக்கிற மாதிரி வச்சு எல்லாரோடும் சேர்ந்து அனுபவிக்கிறது தான் வாழ்க்கையின் அமைப்பை சனீஸ்வரர் மட்டும்தான் செஞ்சிருக்காரு, வேறு யாரும் கிடையாது. இவன் துணுண்டு சாப்பிட்டு வார துண்டு கட்டின்னு காலத்தை விட்டு இப்படி போவான் குடிசையில் உட்காந்துட்டு. அப்போ அந்த காலத்தில் அந்த தொழில் செயல்பாடை ஃபுல்லாக நூற்றுக்கணக்கான பேரை வாழ வைக்கும். இல்லை. அதனால் சனீஸ்வரன் அண்ணா இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். செவ்வாயினுடைய தொடர்பு கிடைச்சி நல்லா அருமையாக இருக்குது. ஆனால் செவ்வாய் கலத்தரம், ஷேரிங் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அர்த்தம். கலத்தரம்னா நம்மளே இல்லை, நமக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆள் கலத்தரம் இருந்து, அது அப்பாவுக்கு புள்ள, அப்பா அம்மா பொண்ணு கல்லு எல்லாம் ஒன்று ஒன்றுன்னு தன்னுடைய பங்கை ஷேர் பண்ணிப்பாங்க. அந்த ஃபேமிலிக்கு, பக்கத்து வீடு இல்லை, அந்தந்த ஃபேமிலிக்கு. அதே மாதிரி கலத்தரம்னு சொல்லக்கூடிய அது அத்தனை பேரும் முக்கிய. அதில் மெயின் பாயிண்ட் யாருன்னா திருமண வாழ்க்கை பிறகு இந்த மனைவி தான் மெயின். அவள் மூலம்தான் அடுத்தடுத்த வாரிசுகளை உண்டாக்கி ஒரு குடும்பத்தை உண்டாக்க முடியும். அதுதான் அதுக்காக தான் ஸ்பெசிஃபை பண்ணி இந்த குலத்தரம்ன்றது மனைவிக்கு வச்சுருக்காங்க. ஆக அதே மாதிரி இண்டஸ்ட்ரி ரன் பண்ணால் பார்ட்னர் அவன் தயவு கூட ஒத்துழைச்சா நன்னா விருத்தி ஆகணும், சரியா இல்லைன்னா வீழ்த்து முட வேண்டியதுதான். அதனால் இதெல்லாம் வந்து அவன் மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் ஒருத்தனும் அவனுக்கு கீழே வேலை செய்கிற ஆள் அதெல்லாம் ஒத்துமையாக இருந்து ஷேர் பண்ணால் தான் எதுவுமே ரன் பண்ண முடியும் இண்டஸ்ட்ரி. அது பேர் தான் பொதுவாக கலத்தரம்னு சொல்கிறது. வாழ்க்கையில் அந்த அமைப்பு கலத்தரத்தோட அமைப்பு சுகமாக இருக்குது. சத்தம் பண்ணாமல் போய் அந்த 9ஆம் வீட்டில் உட்கார்ந்த ரிஷபத்துக்கு 8ஆம் வீட்டில் உட்கார்ந்த அந்த தனுசு இருக்கு இல்லையா, அதில் சுக்கராச்சாரியர் உட்கார்ந்துட்டு அப்படியே மறைமுகமாக ஒரு ராசி பொருத்தத்தை பண்ணுறாரு. உட்காரும்போதே மூலத்தில் உட்காந்துருக்கார் கேது. அந்த கேது தோஷத்தை குரு அழகாக போக்குறாரு. பாருங்க பார்த்தீங்களா, உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல கேது உட்கார்ந்துருக்கு. அந்த பாறையை பார்த்து தோஷத்தை எல்லாம் நீக்கிறார். அந்த கேதுனுடைய சாரத்தில் ஆஃப்டர் எஃபெக்ட் ஃபில்டர் பண்ண பிறகு தோஷம் போச்சு இல்லை, அந்த கேது துணையால் சாரம் வச்சுட்டு இந்த குருவை சுக்கராச்சாரியார் ராசி பரிவர்த்தனை பண்ணிக்கிறார். அப்போ அந்த சனீஸ்வர தொடர்பு அந்த செவ்வாய் தொடர்பு கொள்கிறார். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த சனி செவ்வாய் தொடர்பு போது அது வந்து என்ன, அது கும்பத்தில் இருக்கும்போது 10ஆம் வீடு கர்மஸ்தானம், அதில் தர்ம கர்மாதிபதியே சனீஸ்வரன் தான். இந்த அளவுக்கு எல்லா அமைப்பும் ரிஷபத்தை கொடுத்துருக்கான். புதன் சூரியன் புதன் இந்த கார்த்திகை மாதம்னால உங்களுடைய சப்தமத்தில் உட்கார்ந்துருப்பார். அட்டகாசமாக இருக்கும் பாருங்க. இப்போ பார்ட்னர் எவ்வளோ இருக்கு பாருங்க. பூர்வ புண்ணாதிபதி உட்கார்ந்துருக்கு. தனாதிபதியே பணத்தை நீங்கள் வாரி வழங்குங்க பாருங்க. எத்தையோ பாடிட்டு இப்படி இப்படின்னு எதுவுமே டிசைனிங் டெக்னாலஜி, எந்த டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி என்னென்ன உண்டோ, சினி சாத்திரம் என்னென்ன உண்டு, பாடல் கடல் அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் லாஜிஸ்டிக் சர்வீஸு என்னென்ன உண்டோ அத்தனை இதுவும் அமோக வளர்ச்சி வரும். அப்போ உங்களுடைய பங்கு எவ்வளோ இருக்கும் பாருங்கள், புரியுங்களா? ஆல் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே, எல்லாம் நெட்வொர்க்கு எல்லாமே, லாஜிஸ்டிக்ஸ் என்னென்ன உண்டோ அதெல்லாம் நடக்கும். பயிர் விளைச்சல் நன்னா இருந்தது, நமக்கு வியாபாரம் நன்னா இருக்கணும். அது நமக்கு சாப்பிட்ற பொருள் எல்லாம் திருப்தியாக இருக்கும். வெறும் பணம் எத்தையோ ஒரு பொருள் சாப்பிட முடியாது. பயிர் நல்ல விளைச்சல் கொடுத்து நன்னா சாப்பிடக்கூடிய அளவுக்கு அது நல்ல விஷயங்கள்லாம் இருக்கணும். அதுக்கு அத்தனையும் அந்த போக போக போகங்கள்லாம் நிறைய விருத்தியாகும். அது ரிஷபத்தால் தான் முடியும். ரிஷபத்து சம்மந்தப்பட்டவர்களால் தான் அதெல்லாம் பண்ண முடியும். இன்னோவேஷன் புதுசு புதுசாக டிசைன் டிசைன் நல்லா பண்ணி நல்லா ஆடை அலங்காரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். வாழ்க்கையில் அனுபவிக்கிறது தான் எல்லாமே. சும்மா வெட்டி வேடிக்கை பார்க்கறதுக்கு இல்லை. அதுக்காக ஆடம்பரமாக இருக்கணும் அவசியம். ஆடம்பரமே இல்லை, கொஞ்சமாக அழிமையாக ஆடம்பரமாக இருக்கலாம், தப்பே இல்லை. எதுவுமே அனுபவிக்கணும்னா நம்ம வந்து எளிமையாக இருக்க கூட கொஞ்சம் அதிகமாக போய் தான் ஆகணும். ஏன்னா அது சந்தர்ப்பம் கிடைக்கிற அமைப்பை உண்டாக்கணும் இல்லையா, அது உண்டாக்கிட்டார். அதனால் உங்களுக்கு என்னென்ன பிஸ்னஸ், டெய்லரிங் பிஸ்னஸ்லாம் பரிதாபமாக ஏதோ பண்ணிட்டு இருப்பானுங்க அவங்கெல்லாம். அப்புறம் பாத்திரம் வைக்கிற பொருள்கள், சமைப்பு சமையலே யாரும் பண்ணுற மாதிரி தெரியல பொருள் இப்பெல்லாம். அது வெளியிலே வாங்கிடுறாங்க. இப்போ சொன்ன மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் வரும்போது சமையல் கடையில் இன்னும் பிரமாதமாக இருக்குது. ரெசிபியெல்லாம் புதுசு புதுசாக நல்லாமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. சரி, அதனால் இருக்கும்போது அது மாதிரி உடம்பு ப்ராப்ளம்னா மருந்து, மணி மந்திர ஔஷதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பிரமாதம் இருக்குது. கோயிலில் திருவிழாக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், கோயில் அது விஷயம், அந்த கலை தொடர்புள்ள சம்மந்தப்பட்ட என்னென்ன உண்டோ அத்தனையும் பகவானோட நம்ம அனுபவிக்கிற கூட்டம் கூட்டமாக அனுபவிக்கிற காலம்தான் இந்த மாதம் இருக்குல்ல. அருமையாக இருக்கும். கார்த்திகைனாலே போதும், அழகாக இருக்கும். என்ன ஜோதி மயமாக இருக்கும் எல்லாம். அதனால் பிரச்சனைக்கு எதுவுமே இல்லை. எல்லாம் நம்ம இந்த பழையபடியே திரும்பி வந்துருத்து. நம்ம எதையோ நச்சினையுடைய ஏமாந்து போயிட்டு இருந்தோமா, இப்போ அதை பழைய பணம் வெறும் மணி மெட்டீரியலே பார்த்து ஏமாந்து போகிறது. இப்போ அனுபவிக்கணும். அந்த பழைய சனாதன தர்மங்கள் திரும்பி விழிப்புணர்ச்சி வந்ததுனால நமக்கு எவ்வளோ அனுகூலமாக இருக்குது. அனுபவிக்கணும்னா அதெல்லாம் இல்லாதான் முடியும். அந்த சம்பிரதாயங்கள் ஓரளவுக்கு இருந்தால் தான் நம்ம அது பிரகாரம் அனுபவிக்க முடியும் வாழ்க்கையில். வெட்டியாக உட்காந்து சாப்பிட்றது போகிறது, எத்தையோ பார்க்கறது, எத்தையோ சினிமா பார்த்துட்டு போகிறது, இப்படியே இந்த கேம்பிளிங் பண்ணுறது, விளையாட்டு போகிறதுனா வெட்டி வாழ்க்கை தான் வரும், நிம்மதி வராது. அவனோட இந்த தெய்வங்களோட தொடர்பு கொண்டுட்டே இருந்தால் தான் நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தான் இவ்வளோ தான் சொல்ல வேண்டியிருக்கு எனக்கு, புரியுதுங்களா? வளர்ச்சி காண்றதுன்னா நம்மளா வளர்ச்சி காண முடிஞ்சதுன்னா எப்போ ஆயிருக்கலாமே. ஏன் ஆளை அந்தந்த காலகட்டத்தில் வரும்போது பகவான் கொடுக்கும்போது முறைப்படி பயன்படுத்துன்னு அவனை தொடர்போடு இருக்கணும். எந்த தெய்வம் வணங்கினாலும் சரிதான், பாரபட்சமே கிடையாது. படைக்கப்பட்டது எல்லாமே அதெல்லாம் நமக்காக தான் கொடுத்துருக்கோம். அந்த தெய்வங்கள் ஆராதனை நிறுத்தாதீங்க, தொடர்ந்து மேற்கொண்டுங்க. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான சுக்கராச்சாரியார் அவரே ஆறாம் இடதிபதி. ஆறாம் இடம்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் அர்த்தம், முதலீடு. நம்ம எதை போடுறோம், நம்ம உழைப்பை போடுறோம், நம்ம அறிவுனால செய்யக்கூடிய விஷயங்களை போடுறோம். நம்ம நன்னா இருக்கணும், நாலு பேர் நன்னா இருக்கணும், அவளோட உறவு மேம்பண்ணாலும் நமக்கு நாலு காசு பணம் அந்தஸ்தெல்லாம் வரும். அந்த பொருளை புரிஞ்சுட்டு அவளோட ஷேர் பண்ணிக்கிறது தான் வாழ்க்கை. இது நன்னா சுக்கரனுடைய நாள் நன்னா இருக்கும்.
எப்படி சுக்கிரராக வாலண்டியராக பண்ணுறாரு? ஏன் அது குரு முடங்கி போயிட்டாரு. முடங்கி போனால் காரியம் நின்றுடுமா? உலகம் ஏந்தானமே. அதுக்கு முடங்கி போன விஷயத்தையெல்லாம் இவரே எடுத்து செஞ்சு குருவை அரவணைச்சுட்டு போய் அவர் விஷயம்லாம் அத்தனை இவரே பண்ணுறார். சுக்கிரரை கூட சனீசன் வச்சுட்டார், பிரமாதமாக இருக்கும். அதான் சனி ப்ளஸ் குரு சொல்லியிருக்கேன், சனி ப்ளஸ் சுக்கிரன் சொல்லியாச்சு. சனி ப்ளஸ் செவ்வாய் அப்போ தான் ஆக்கப்பூர்வமான செயல் நடக்கும். சனி சண்டையே வருது, சண்டையெல்லாம் வராது. அந்த டீம் ஒர்க்காக ஒத்துழைச்சி போனீங்கன்னா சூப்பர்வைசராக சூரியன் இருக்கான், சனி புதன் இருக்கான், எல்லாம் இருக்கான், சுக்கராச்சாரியர் இருக்கார், எல்லாமே இருக்கார். அது பிரகாரம் டீம் ஒர்க்காக பண்ணணும். ஒருத்தர் களை எடுக்கணும், ஒருத்தர் களை எடுத்து மறுபடியும் நாட்டு நடணும். இது ரெண்டும் வேறு வேறு தானே. நாட்டை போய் பிடுங்கி போட்டால் அது சங்கரம் வராது. அதனால் இது முறைப்படி செய்யக்கூடிய விஷயங்களை கைடன்ஸோடு பண்ணுறதுனால செவ்வாய் சனி தொடர்பு கொண்டிருந்தால் கூட பிரச்சனை இல்லை, புரியுங்களா? அதனால் இதெல்லாம் உறவுகள் கலக்கும், இனிமைகள், பழைய உறவுகள் மறுபடி ஈட்டிக்கும், பழைய சண்டை சச்சரலாம் ஒரு முடிவுக்கு வரும். முடிவுக்கு வரணும் இல்லை ரிசல்ட்டு. எல்லா விதமான ஆட்டப்பாட்டங்கள் அதிகமாக இருக்கும், விளையாட்டுத்துறை நன்னா இருக்கும். அது இந்த கோர்ட்டெல்லாம் இழுத்து மூடிடலாம். ஏன்னா இவனே முடிவு எடுத்துருவானுங்க. கோர்ட்டுக்கு போகிற வழக்கு சொல்லி எவ்வளோ அப்படின்னா பாருங்கள், அது வெளிவட்டாரத்து சில விஷயம் அப்படி தான் முரண்பாடான விஷயங்கள்லாம் இருக்கும். மூக்கை நுழைக்கக்கூடாது, அது ஒன்று தான் விஷயம். மற்றபடி நமக்கு சாதகமான முறையில் அறிவுத்திறன் கொண்டு செயல்படும் அத்தனை விஷயங்களும் விருத்தியாகும், புரியுங்களா? மழை வளம் ஓரளவுக்கு தான் இருக்கும். இனிமேல் கார்த்திகை மாதம் பனி ஆரம்பிச்சிடும். நினைக்கிற மாதிரி காற்று ஓ அடமழைன்னு சொல்லி கொட்டுன்னு ஏமாந்துடாதீங்க. அது பெய்யறதே போயிடுமா வேணாமா, பெய்யலாமா வேணாமா, அப்பப்போ அப்படி அந்த அளந்து விடுற மாதிரி விட்டுட்டு இருக்கு மழை. இப்படிலாம் இருந்தால் என்னத்துக்கு ஆகும்? ஒரு இடத்துல பெய்யும், அங்கே பெய்யும், இங்கே பெய்யும், இங்கே பெய்யும். இப்படி இருந்தால் என்னென்னா ஒரு ஊர் ஃபுல்லாக மழை பெய்ய வேணாமா, அந்த ஓரம் விட்டால் இந்த ஓரம், இந்த ஓரம், இப்படி தான் பெய்யும். இந்த மாதிரிலாம் என்ன ஆகுது உங்களுக்கு? திடீர்னு காற்று அடிக்கும், நெருங்கு வெயில் அடிக்கும். இது ஒரு மழை காலம் மாதிரியே தெரியல. ஸோ பரவாயில்ல, ஏதோ இவ்வளவாவது பகவான் கொடுத்துருக்கான, ரட்சிக்கிறான், சந்தோஷமான விஷயம்தான். எதுக்கு சொல்கிறேன்னா, பலம் மிக்க ஒரு நாடாக ஆகணும் நமக்கு. எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியம் இருக்கணும்னா மனநிலையில் பாதிப்பு வராமல் இருக்கணும். பாதிப்பு வராமல் இருக்கணும்னா அந்தந்த காரியங்கள் செயல்பட்டு நன்னா இருக்கணும், அனுகூலமாக இருக்கணும், திறம்பட இருக்கணும், செழிப்பாக இருக்கணும். அவ்வளோதான். இது அவ்வளோ இந்த மாதம் வருது. இப்போ செவ்வாய் வளர்ந்தொரு நிலையில் இருக்கிறதுனால வாரிசுகள்லாம் பொறுத்த வரைக்கும் பிறக்கும்போது இந்த வியாதி நொட்டெல்லாம் இனிமேல் இருக்காது. நம்மளுடைய சித்தாந்த பிரகாரம் மருந்துகள் தான் தயார், நம்ம அதிக பயன்படுத்தக்கூடிய அமைப்பை உண்டாக்கிட்டான் பகவான். கவலைப்பட வேண்டாம். மறுபடியும் எழுச்சி வந்தாச்சு. ஆனால் சாப்பாடு உணவே அமுதமாக இருக்கிறதுனால அதை தான் சாப்பிடுங்க.
போகும்போது குடிச்சினே இருக்காதீங்க, அது சொல்லிடுறேன் இப்போ. அந்த நேரத்துக்கு தண்ணி சாப்பிடுங்க, தண்ணி குடிச்சினே இருக்காதீங்க, அந்த நேரத்தில் தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி பார்க்கும்போது உடம்பு ஒரு சிஸ்டமேட்டிக் ஹேபிச்சுவலில் கொண்டு வந்துடும், பக்காவாக இருக்கும். பசின்னு தூண்டுதலால் வருது. நீங்கள் ஒரு 1 hour கழிச்சு சாப்பிட்டுன்னா அதை உடனே சாப்பிடா விட்டால் மறுபடியும் தூண்டுதல் வரும், ரெப்புடேஷன் உண்டாகும் சாப்பிடுன்னு சொல்லி ஒரே மயக்கமாக. இதெல்லாம் ஒரு போலி. அதை ரிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு ஹேபிச்சுவல், உங்கள் ஹேபிட்டை மாற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க. அதனால் ஒன்றும் ஆகிட போதில்லை, வலுவாக தான் இருப்பீங்க. ஆக எவ்வளோ சாப்பிட்டாலும் இவ்வளோ தான் எடுத்து கலோரியில் அப்போ தள்ளி விட்டுரும். அப்போ இவ்வளோ சாப்பிட்டோன்னே வலுவாக இல்லைன்னு வராது, வியாதி தான் வரும், கெட்டுப்படும் உடம்பு. ஸோ இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாம் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக ஆக்டிவாக இருப்பாங்க. எவ்வளோ புதுசான உடம்பு நன்னா இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, வேறு ஒன்றும் வேண்டாம். பகவான் நமக்கு மட்டும் பகவான் இல்லை, அவன் யார் அரக்கர்களுக்கும் சம்மந்தப்பட்ட அந்த குணங்களுக்கும் உள்ளவன் பகவான் நட்பு. பாருங்க, ஆடுக்கு ஆடுக்கு மேய்ப்பான் நல்லவன் தான், அதே மேய்ப்பான் வெட்டியானாமல் இருப்பான். அது புரிஞ்சுனா போதும், நீங்கள் நம்ம அதுக்காக வருத்தப்பட தேவையில்லை. ஸோ எல்லா விஷயத்துலையும் நம்ம அனுகூலமாக இருக்குது இந்த மாதத்தில். அந்த பாக்யாதிபதி தர்ம கர்மாவி சனீஸ்வரனுடைய பெரிய அபாரமான உழைப்பால் சரி அவருடைய கலத்திரத்தை ஹேண்டின் வச்சு தொடர்பால் செமத்தையும் வாழ்க்கையில் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறான். விட்டுட்டீங்க, there is no chance. இவ்வளோ சுத்தமான குரு நன்னாயிடுவாருன்னா நன்னாயிடுவார், புத்தி காமிச்சிடுவார். இப்படியா நீங்கள் கொள்ளடிக்கீங்க, ஆனால் இந்த மாதிரி டிசிப்ளின் ஆக்டிவிட்டி இல்லை ஒன்று கட் பண்ணிடுவார் எல்லாத்தையும். அதனால் அதுக்குள்ளே சம்பாதிச்சுக்கோ நல்ல திருப்தியாக. நமக்கு வேண்டியது அப்படி தானே, நல்லா அனுபவிச்சுட்டு போனோம், அதுதான். ஸோ இந்த மாதத்தில் விழிப்புணர்வு நிறைய வரும் சொல்லி வாழ்த்தி அணுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.